அந்த எனர்ஜி இருக்கு பாருங்க, அதுக்கு அளவே இல்லைங்க.
எவ்வளவு இடைஞ்சல், எவ்வளவு சிக்கல், காலையில வரவே முடியல. நாங்க அங்கிருந்து நடந்தே வந்தோம்.
கண்டிப்பா அடுத்து வேற தான்.
மக்களுக்கு பேசணும்னு நினைச்சுதான் வந்தாரு. நிபந்தனைகள் இவ்வளவு கொடுக்கும் போது அவருக்கு எதிர்ப்பு இருக்கும் போது என்ன பண்ண முடியும்?
ரோட் ஷோ கிடையாது. நாங்க ரோட் ஷோ மாதிரி தான் இது ஆக்சுவலா இருந்திருக்கு.
நோன்பு வச்சாச்சு, அவங்களுக்கு ஜெயிக்கணும்னு வைக்கணும். நம்ம
2026 கண்டிப்பா Thalapathy தான்.
யாருக்குமே எந்த உயிருக்கும் ஆபத்து இல்லாம பசங்க சேஃப்டியா கொண்டாந்தாங்க.
உங்க Vijay நான் வரேன்.
Thalapathy யை பார்த்தாங்களா இல்லைன்றதா மக்கள் கருத்து கேட்டுக்கிறீங்களா? வாங்க.
அப்புறம் நாங்கள் 200 கிலோமீட்டர் தாண்டி வந்துருக்கோம். காலைல 6 மணிக்கு வந்துட்டோம். ஏர்போர்ட்ல இருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கோம். நேரில் பார்க்க ஒரு வயசே தெரில. நல்ல கிட்டக்க பார்த்தா கை கொடுத்தேன். அதெல்லாம் நல்ல மூமெண்டா இருந்துச்சு. கண்டிப்பா அடுத்து வேற தான். திருச்சிக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கு.
என் பேர் கௌதம் ராஜ், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட IT wing ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட அளவில் இருக்கோம். நாங்கள் இயர்லேயே வந்து நாங்கள் ஏர்போர்ட்ல பார்த்துட்டோம். மேலேருந்து பார்த்தோம், கீழேருந்து பார்த்தோம். கிஃப்ட் கொண்டு வந்திருந்தோம். கிஃப்ட் கொடுத்தோம், வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு ஒரு ஸ்மைல் பண்ணாங்க. ஸ்மைல் பண்ணிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வாங்க மாட்டான், சும்மா சும்மா எடுத்துட்டு வந்தேன். புக்கு தான் எடுத்துட்டு, சும்மா எடுத்துட்டு வந்தேன். ஐடியாவே இல்லை எனக்கு. ஆனந்த் சார் கொடுப்போம், வேற இடம் கொடுப்போம் நினச்சா எடுத்துட்டு வந்தேன். அதாவது Thalapathy யே வாங்கிட்டாங்க. வாங்கி ஒரு ஸ்மைல் பண்ணாங்க. ஹார்ட் மாதிரி ஒரு ஸ்மைல் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு. சந்தோஷம், மனசு நிறைவா இருக்கு. இந்த போகிறது இந்த முதல் இதுவே வந்து பிரச்சாரத்தையே வந்து 10:30 மணி சொன்னாங்க. ரோட் ஷோ கிடையாதுனாங்க. பட் வந்து நமக்கு எல்லாமே வந்து அதுவும் அமைஞ்சிருக்கு. ரோட் ஷோ மாதிரி தான் இது ஆக்சுவலாக இருந்திருக்கு. வந்து ஒன் டைம் ஆகல, இன்னும் அரியலூர் போகணும். அடுத்தது வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வந்திருந்தா இன்னும் அது கட்டுக்கடங்காம இருந்திருக்கும். இதுக்கே கட்டுக்கடங்க முடியல. இன்னும் எப்போ ஆரம்பிக்க போறேன்னு தெரியல. நைட் ஆயிரம், நைட் இன்னைக்கே அவ்வளோ திருச்சி முடிஞ்சு, வேறையும் போக முடியாது. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எங்களுக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு ஊருக்கு அரை நாளாவது ஆயிரும், அரை நாள் முக்கால் நாளா ஆயிரும் மேக்ஸிமம். ஊரை பொறுத்து எந்த ஊரா இருந்தாலும் மற்ற மாவட்டம் வராங்க, வரணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் திறக்க முடியாது யாராலையும். அது எல்லா மாவட்டமும் வராங்க. அது ரொம்ப சிறப்பா இருக்கு.
மாறி மாறி இந்த ரெண்டு கட்சி வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா மாற்றம் நிறைய பேருக்கு தாய்மார்களுக்கு வந்து Vijay வந்து அவ்வளவு பிடிக்கும்.
மாற்றுக்காக வராங்க.
ஸ்கிரீன்ல பார்த்தோட ஒரு பையனை தான் பார்க்குறாங்க. கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க நம்பிக்கை இருக்கு. அதனால இவ்வளவு கூட்டம், கட்டுக்கடங்காத வெயில், அந்த வெயிலே பொறுப்படுத்தாம இவ்வளவு பேர் நிக்கிறாங்க. அது பெரிய இதுவா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. திருச்சியில வந்து ரொம்ப இதான் ஃபர்ஸ்ட் டைம். எவ்வளவோ ரூல்ஸ் எல்லாத்தையும் போட்டாலும் 10:30 மணிக்குள்ள இங்கே வர வேண்டியது இருந்துச்சு. 10:30 மணிக்குள்ள வர முடியல. எல்லாரும் மக்கள் நிறையா போனதுனால லேட் ஆயிடுச்சு. எவ்வளவுதான் தடைக்கல் போட்டாலும் அது படைக்கலா மாற்றி, அதை ஒரு படிக்கலா மாற்றி மேலே வந்துருவோம். நாங்க.
கண்டிப்பா மாற்றம் வரும் ப்ரோ. 2026 கண்டிப்பா மாற்றம் வரும்.
எவ்வளவு இடைஞ்சல், எவ்வளவு சிக்கல், காலையில வரவே முடியல. நாங்க அங்கிருந்து நடந்தே வந்தோம். இப்ப பார்த்து நல்லா சந்தோஷமா இருக்கு. Thalapathy நேரா
Thalapathy யை பார்த்தாச்சு ப்ரோ. 2026 கண்டிப்பா Thalapathy தான். செம்மையா இருந்துச்சு ப்ரோ. தரிசனம் கிடைச்சிச்சு. Thalapathy யோட தரிசனம் செம்ம.
பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்ங்க. ரொம்ப காலையில 7 o'clockல இருந்து வெயிட் பண்றோம். ஆனா Thalapathy யை பார்த்தோன்னா அது எல்லாமே போயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, லஞ்ச் சாப்பிடல, எதுவுமே சாப்பிடலங்க. ஆனா அவரை பார்த்தோன்னே அந்த எனர்ஜி இருக்கு பாருங்க, அதுக்கு அளவே இல்லைங்க.
இங்க இருங்க.
பயங்கர ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
இன்னைக்கு எங்க சின்ன மாமியார் டெத்து. அவங்க டெத்தை வச்சுக்கிட்டு நாங்க இங்க வந்து தலைவரை பார்க்க வந்திருக்கிறோம். ஏன்னா அவங்களும் இனிமே பார்க்க முடியாது. மரக்கடைக்கு இவரை இனிமே மறுபடியும் பார்க்க முடியாது. நான் கீழே விழுந்துட்டேன். என்ன லட்டு மாதிரி தூக்கி என்ன பிள்ளைங்க எல்லாம் சேஃப்டியா நான் கொண்டாந்தாங்க. யாருக்குமே எந்த உயிருக்கும் ஆபத்து இல்லாம பசங்க சேஃப்டியா கொண்டாந்தாங்க. எல்லா பசங்களுக்கும் நான் thanks சொன்னேன்னு சொல்லுங்க.
நான் தலை வெறியன். ஆனா என் குடும்பத்து ஓட்ட Thalapathy தான். Thalapathy தான் போட சொல்லியிருக்கேன்.
Thalapathy சீக்கிரம் 2026 வருவாரு.
Thalapathy யின் தலைநகரம்.
ஆனா இங்க உள்ளவங்க எல்லாமே தல ரசிகர், Thalapathy தொண்டரா தான் இருக்காங்க. எங்களை பிரிக்க எந்த அந்நிய சக்தியாலையும் முடியாது.
கண்டிப்பா வந்துட்டு இருக்கு. அது எங்களா எங்க கேள்ட்ட முடியாது. கண்டிப்பா சலிக்காது ப்ரோ. அம்மா அப்பாவை சலிக்குதா, அக்கா தங்கச்சியை சலிக்குதா, அதே மாதிரி தான் ப்ரோ. எங்க Thalapathy யை என்னைக்குமே சலிக்காது ப்ரோ.
Vijay எங்கள் தலைவர்.
பாத்துட்டு Thalapathy பாத்துட்டோம் சார், நல்லா இருந்தது.
Thalapathy பார்த்தோம் ப்ரோ நேர்ல.
Vijay சூப்பர் Vijay
சூப்பரா இருந்துச்சு பிரதர்.
அதான் ப்ரோ, லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி.
தலைவர் வந்து கோழி சாமியை பார்த்த மாதிரி இருக்குங்க. அவ்வளவுதான் இருந்துச்சு தலைவரை பார்க்க. செம்மையா இருந்தது. அப்படியே பிளெக்ஸ்ல இருக்க மாதிரி செம்மையா இருந்தாப்புல. ஸ்டாலின்லாம் மிரண்டு போயிருவாரு. Vijay தான் இங்க திருச்சியா Vijay தான்.
திருச்சியா Vijay தான். Vijay அடிச்சுக்க யாருமே இல்ல. Vijay பார்த்தா மனசுலாம் படபடப்பா இருக்கு.
பார்த்தாச்சுங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. எங்களாலேயே நினைக்க முடியல, எக்ஸ்பெக்டே பண்ண முடியல, அந்த அளவுக்கு இருக்காரு. நான் வந்து என்னன்னா ரெண்டே வார்த்தையில முடிக்கலான் இருக்கேன். அவரு கண்டிப்பா வரணும், மாற்றம் வரணும். நான் வந்து 22வது சட்டமன்ற தலைநகர் பகுதிக்கு துணை செயலாளர் நான். என் பேர் மகேஸ்வரி. நாங்க வந்து இவரை பார்க்க தான் வந்திருக்கோம். என்ன அந்த ஸ்பீச் எல்லாம் பண்ண முடியல, 1000 நிபந்தனைகளோட கொடுத்துருக்காங்க ப்ரோ. அதனால அவராலே ஒண்ணும் பேச முடியல. எல்லாருமே மக்களுக்கோட பேசணும்னு நினைச்சுதான் வந்தாரு. நிபந்தனைகள் இவ்வளவு கொடுக்கும் போது அவருக்கு எதிர்ப்பு இருக்கும் போது என்ன பண்ண முடியும்? ராங் ப்ரோ ரொம்ப. அவர் வந்து தங்கச்சிங்க தம்பிங்க எல்லாத்தையுமே பார்க்கணும்னு வந்திருக்காரு. அவர் வந்து யாருக்கும் எங்களோடதுல சேருங்கன்னு யாருக்கும் எந்த இதுவும் பண்ணல. அவரை ஃபோர்ஸ் பண்ணல. இன்னைக்குமே எங்களுக்குமே மிரட்டல் வந்திருக்கு ப்ரோ. எவ்வளவு காசு வாங்கியிருக்கீங்க, இதெல்லாம் நான் மெயினா சொல்லி ஆகணும். எவ்வளவு காசு வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு கமிஷனுங்கிற மாதிரி எனக்கு மிரட்டி இருக்காங்க. அதெல்லாம் நாங்க யார்ட்டையும் எந்த காசும் வாங்கல. நாங்க காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்ல, எங்க அண்ணனுக்காக சேர்ந்த கூட்டம். அவ்வளவுதான் ப்ரோ, எங்க கருத்து அவ்வளவுதான். பேசுறவங்க யாரா இருந்தாலும் பேசட்டும். கண்டிப்பா 2026 எங்க அண்ணன் தான் வரணும். எங்களோட இல்ல, எங்க சார்புல எங்க தம்பிங்க தங்கச்சிங்க எங்க அண்ணனுங்க எல்லா சார்புலயும் அதான்.
அவர் தாங்க சார் வரணும். மக்கள் வந்து பாக்குறதுக்காக கும்பலுக்காக பார்த்தோம். நம்ம கையை வண்டி தான் காமிச்சோம். அவர் தான் வரணும்னு உறுதியா நம்ம ஆரம்பிக்கிறோம். அவருக்கு வந்து மக்கள் நிறைய வந்து பார்த்துச்சுங்க. நம்ம டாட்டா முட்டி தான் கிடந்தோம். நேருக்கு நேரம் 8:30 மணில இருந்து பேய் அலைஞ்ச மாதிரி அலைஞ்சேன். அவங்களுக்காக நம்ம விருந்து இது நோன்பு வச்சாச்சு அவங்களுக்கு ஜெயிக்கணும்னு வைக்கணும், நம்ம விரதம் வைக்கணும். நம்ம
அண்ணன் Thalapathy வரணும், எல்லாத்தையுமே வந்து நல்லது செய்யணும் அண்ணன். அதுதான் என்னோட ஆசை. ஆட்சி வந்து நல்லபடியா வரணும்.
இது தானா சேர்ந்த கூட்டம் இல்ல, மக்களால சேர்ந்த கூட்டம். Thalapathy க்கு வாழ்க.
இன்னும் பாக்கல. இல்ல, நான் இப்ப பாத்துட்டு தான் போவேன். பாத்துதான் போவேன், பார்த்தாதான் போவேன். Thalapathy யை பாத்துட்டோம். தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கோம். கோஸ் பம்ஸா இருந்தது. தஞ்சாவூர்ல இருந்து டெல்டா பகுதிக்கு முதல் முதல்ல வந்ததுனால நாங்க நெல் கொடுத்து Thalapathy யை வரவேற்றிருக்கோம். நாங்க கொடுத்த நெற்கதிரை அவர் அழகா ஓபன் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வேற லெவலா இருந்தது, வேற லெவலா இருந்தது, வைபா இருந்தது, சூப்பரா இருந்தது. கிரௌட் இல்ல, கிரௌட் பாத்தீங்கல்ல, அவர் காலையிலே வந்துட்டாரு, சீக்கிரம் வந்துட்டாரு. பட் கிரௌட்னால அவரால வெளியில வர முடியல. இருந்தாலும் வந்துட்டாரு. நாங்கெல்லாம் பாத்துட்டோம். எங்களுக்கு ரொம்ப திருப்தி. Thank you.